கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. என் பெயர் சண்முகம். நான் இந்து குடும்பத்திலேருந்து ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு இயேசுக்காக வாழ்கிறேன். எனக்கு இப்போ வந்து 52 வயது ஆகுது. நான் ஒரு 32 வயசில் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டு இருந்த பிறகும் நான் இன்னும் என் வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள் இருந்து தான் செய்து, இந்து குடும்பத்திலேருந்து வந்தனால அநேக பிரச்சனைகள், குடும்பத்தில் போராட்டங்கள் மாதிரி நிறைய காரியங்கள், அதிலிருந்து வெளிவர முடியாமல் அநேக நாள் நான் போராடினது உண்டு. நான் கர்த்தர்கிட்ட அநேக நாட்கள் கேட்டது உண்டு. ஆண்டவரே, ஆண்டவருக்குள் இன்னும் எழும்ப முடியல, வளர முடியல, இப்படி போராடி கொண்டு இருக்கிறேன்னு ஒவ்வொரு நாளும் நான் ஆண்டவர்கிட்ட கேட்டது உண்டு. அப்படி நான் கேட்டுக்கொண்ட நாட்களிலே அம்மா ஸ்மிதா அம்மா மூலமாக தான் எங்களுக்கு அந்த யூடியூப்பில் அந்த சேனல் மூலயமா ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. நண்பர்கள் மூலமாக நாங்கள் கேட்டு அறிந்து அவங்கள தொடர்பு கொண்டு இந்த மாதிரி காரியங்களுக்காக எனக்கு ஒரு பெரிய விடுதலை மாற்றம் வேண்டும் என்று கேட்டனால அவங்க எனக்கு நாள் ஒரு கொடுத்து இன்று நாள் அவங்களை நான் வந்து சந்திக்க ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. இன்றைக்கி காலையில் மணி 6 மணிக்கு நான் அவங்கள சமூகத்தில் வந்து அவங்கள பார்த்த பிறகு அவங்க எனக்காக பாரப்பட்டு கர்த்தர் சமூகத்தை ஜெபிக்கும் போது நான் தேவ சமூகத்தில் என் பாரத்தெல்லாம் கொட்டினேன் ஆண்டவர்கிட்ட. அப்படி நான் கொட்டு பாரத்தெல்லாம் நான் அவர்கிட்ட ஊற்றி கொண்டு இருக்கும் போது அப்படி அவரோட மகிமை அக்னி அப்படி என்னை முழுவதுமாக மூடுனதுன்னு நான் உணர முடிஞ்சிச்சு. என் பாத காலிலிருந்து என் முதுகு பின்னாடி முழு முழுவதுமாக அந்த அக்னியை நிரம்பினதுன்னு நான் உணர்ந்தேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய தேவனுடைய பட்டயத்தை, அந்த சில்வர் கலரில் அந்த ஒரு பட்டயத்தை நான் பார்த்தேன். என்னோடய ஆவியின் கண்களை நான் பார்த்தேன். அது மட்டும் இல்லாமல் தொடர்ந்து என்னோடய இந்த காது ஓரத்தில் பார்த்தீங்களா, இன்னும் அந்த அக்னி அப்படியே பொசிஞ்சிக்கிட்டே இருக்குது. அது இன்னும் எனக்கு அந்த அக்னி இன்னும் இருக்குது. அந்த அக்னி என்னை விட்டு இன்னும் அது விலகாமல் இருக்குது. அது அந்த அக்னி இருக்கிறதுனால தான் நான் அவங்க எனக்கு ஜெபித்து கொண்டிருக்கும் போது ஒரு சிலுவையின் காட்சியை நான் கண்டேன். இயேசுவின் சிலுவை காட்சியை நான் கண்டேன். ஸோ அது எனக்காக இயேசு கல்வாரி சிலுவையில் பாடுபட்டார், எனக்காக மரித்தார் என்ற அந்த உணர்வு எனக்குள்ளே வெளிப்பட்டதுக்காக நான் இயேசுக்கு நன்றி சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் உங்ககிட்ட நான் பேசிட்டு குடும்பம் எனக்கு அந்த சிலுவையை, அந்த ஆவியின் பட்டயம் எனக்கு இன்னும் கண்கள் தெரியுது. ஏன் ஆண்டு அதை காட்டி கொண்டிருக்கா எனக்கு தெரியல. அதுக்காக நான் நன்றி சொல்கிறேன் கர்த்தருக்கு. என்றைக்கு கர்த்தர் என்னை அந்த சாபத்திலையும் சரி, என்னோடய பெரிய அந்த பாண்டேஜ், அந்த அடிமைத்திலிருந்து என்று இயேசுக்காக எழும்ப முடியாமல் ஒரு சூழ்நிலை இருக்கிற அந்திலிருந்து எனக்கு கர்த்தர் விடுதலை கொடுத்தக்காக கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த சாட்சி எல்லாருமே காணட்டும். ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமாக இந்த பாரத்தை நான் சுமந்து கொண்டு இருக்கிறேன். யார்கிட்ட சொல்ல முடியாது, கர்த்தருக்கு மட்டும் தெரியும். அல்லது விடுதலை பெற முடியாமல் மேலும் தேவனுக்கு எழும்ப முடியாமல் இருந்த அந்த பாரத்தை கர்த்தர் இன்றைக்கி எனக்கு நீக்கி விட்டார். அதுக்காக கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.